தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போது அருணாச்சல பிரதேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சீனாவோட ஆக்கிரமிப்பு வந்து அதிகப்படியாக போயிட்டே இருக்குது. அவங்க வந்து ஆக்கிரமித்து கிராமங்களெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திய சார்பில் என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து முறையான எல்லை கோடுகள் வந்து நமக்கு இல்லை, அதனால் வந்து அங்கே நம்மளால் சரியாக பராமரிக்க முடியல அப்படின்றாங்க. ரெண்டாவது, அருணாச்சல பிரதேசம் மொத்தமுமே வந்து சீனா எங்களோடது தான் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்குது. இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, சீனா வந்து நம்மளோட மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு நாடு, அதனால் அவங்கள எதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு. அதே கச்சத்தீவு விவகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா, இலங்கை வந்து நம்மளோட சின்ன நாடு தானேங்க, இலங்கைகிட்ட இருந்து சண்டை போட்டு நம்ம வாங்கிடலாம்ல அப்படின்னு அப்படி பேசுகிறாங்க. இப்போ பலங்கிறது இல்லை, பலம் இருக்குது இல்லை, நம்ம இழந்த பகுதிகளை நம்ம மீட்கணுமா வேண்டாமா, அதுதான் இதோட சாராம்சம். இப்போ என்ன அப்படின்னா, சீனா வந்து தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்குது, நம்மளை தொடர்ந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்ம வந்து அவங்களோடான தொடர்புகளை வந்து துண்டிக்கலை. டிக்டாக்கை தடை பண்ணதை தவிர வேறு ஒன்றும் வந்து நம்ம பண்ணல. இப்போது இறக்குமதி சீனாவிலேருந்து இங்கே இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள், விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், இல்லை துணிமணிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களாக இருக்கட்டும், இப்படி எல்லா பொருட்களுமே வந்து நம்ம அங்கேருந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 21% இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்த அளவு வந்து இப்போ மாறி வளர்ச்சி அடைந்து இப்போ 30% வந்து எட்டி இருக்குது சீனா. ஆனால் நம்ம அரசாங்கங்கள் வந்து இதை முழுவதுமாக மறைக்குது. நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நம்ம கண்காண பார்க்குறோம், சீனாவோட உற்பத்தி பொருட்கள் எல்லாம் நம்ம பயன்பாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. ஆனாலும் அரசாங்கங்கள் வந்து சீனாவோட எதிர்ப்பை பயங்கரமாக காமிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. மக்களும் பெரும்பான்மையான மக்கள் அதை வந்து நம்புகிறாங்க, இந்தியா வந்து சீனாவை பயங்கரமாக எதிர்த்துக்கிட்டு இருக்குது அப்படி. ஆனால் பட்டேல் சிலை நிறுவுறதுலேருந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சீனா தேவைப்படுது இந்தியாவுக்கு. ஆனால் இதை மாற்றி இப்போ ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு மக்கள்கிட்ட பரப்பிகிட்டு இருக்காங்களே தவிர உண்மையான நிலவரங்களை வந்து மக்களுக்கு சொல்கிறதில்ல. மக்களாக புரிஞ்சுக்கிட்டால் தான் இதுக்கான விடிவுகள். நன்றி.